Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் காட்டில் வந்து நெல் போட்டிருக்கோம். அது இன்னைக்கு அறுக்கிறது எப்படி அறுக்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து உங்களுக்கு விவசாயம் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் subscribe பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அறுக்கிறதுக்கு அருவாள் எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு அறுக்கலாம்.
இதாங்க.
எங்கள் நெல் வயல் இந்த காட்டிலையுமே நெல் போட்டிருந்தோம். இப்போ அறுத்துட்டோம் காலையில். அப்புறம் இப்போ இங்கே அறுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் போயிட்டு கொஞ்சம் அறுக்க போகிறேன். அந்த பக்கம் அறுத்துட்டு இருக்காங்க, அதனால நான் இந்த பக்கம் வந்துட்டு அறுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அறுக்கலாம். அறுத்தாச்சு. இப்போ நம்ம இதே மாதிரி அறுத்து ஒரு கட்டை கட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறுத்துட்டோம். இங்கே பாருங்க, இப்போ நம்ம இதை அறுத்து இன்னும் கட்டை கட்டி இதோ இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போடணும். அது வெயிலில் காஞ்சாதான் அப்புறம் அடிக்க முடியும் வச்சுட்டு. ஓகே, இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் அறுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி முடிச்சிட்டோம். இப்போ அங்கே ஒரு இடம் தெரியுது இல்லைங்களா, அங்கே நம்ம கொண்டு போயிட்டு இந்த நெல்லெல்லாம் அங்கே வைக்க போகிறோம். வாங்க கொண்டு போயிட்டு வச்சிடலாம்.
மெது மெது போலாம் வாங்க.
போகலாம் வாங்க. அங்கே இருக்கு பாருங்க, அங்கே அந்த இடத்துல தான் இப்போ போயிட்டு இது வச்சுட்டோம்னா அப்புறமேட்டுக்கு இந்த நெல்லெல்லாம் காஞ்சாட்டி நாளைக்கு எடுத்து இந்த நெல் அடித்தோம்னா இது தனித்தனியாக அந்த நெல் இந்த கத்தையில இருந்து வந்துடும்.
மெதுவா வாங்க.
இந்த கத்தையை வந்து காய வச்சு மாட்டுக்கு போடுவாங்க. வாங்க, நம்ம இங்கே வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த இடத்துக்கு இங்கே பாருங்க, இப்படி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தான் நம்மளும் இங்கே வைக்கணும். இப்போ நம்ம வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த நெல்லெல்லாம் வந்து காய வைப்பாங்க. இங்கே அங்கே இருக்கிற எல்லா நெல்லுமே அறுத்து இங்கே காய வச்சாட்டி நாளைக்கு எடுத்து இது ஒரு கல் மேலே போட்டு அடிப்பாங்க. அப்போதான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நெல் தெரியுது இல்லைங்களா, இந்த நெல் வந்து இந்த தலையை விட்டு தனித்தனியாக வரும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு மிஷினுக்கு கொடுப்பாங்க. அது வந்து அரிசியாக நம்மளுக்கு ஃபார்ம் பண்ணி தந்துடும். அப்புறமேட்டுக்கு இந்த தலை மிச்சமாகறதுலாம் மாட்டுக்கு போட்டுடலாம் காய வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. பாய்.
விவசாயத்தை காப்போம். நாளைக்கு வந்து இந்த நெல் அடிக்கிற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. கீப் வாட்சிங். பாய்.
இருக்கான். சீனக்காரன் இருக்கிற கட்டடத்தெல்லாம் இடிச்சு விளை நிலமா மாத்திக்கிட்டு இருக்கான். அமெரிக்காக்காரன் அவன் விளை வைக்கிற பொருளை நம்ம ஊர்ல வந்து வித்துக்கிட்டு இருக்கான். விவசாயத்தை கைவிட்டுட்டு பசி வந்தா பணத்தை சாப்பிட்டு படுப்பியா?
நல்லா விதைச்சு பார்த்தா இப்ப சோறு.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க, அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க, அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். பயிரிடுறவனும் கடவுள் தான். அடுத்த தலைமுறையில எத்தனை பேர் விவசாயம் பண்ண போறோங்கிறதான் முக்கியம். அதுதான் நம்ம வீட்டுக்கும் தேவை, நாட்டுக்கும் தேவை. சிங்கம் விவசாயி. நம்மெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும்.